ஆமென்.
இயேசு மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நல்ல ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா?
ஹல்லேலூயா.
ஓகே, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக.
ஆமென்.
பல இடங்களில் நின்று கர்த்தருடைய சமூகத்தில் எதிர்பார்ப்போடு வந்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமென்.
ஆமென். வானமும் பூமி ஒழிந்து போனாலும் ஆண்டவரோட வார்த்தை ஒரு நாள் என்ன செய்யாது?
என்னுடைய
ஒழிந்து போகாது.
ஒளியவே ஒளியாது. ஆமென்.
ஆண்டவரோட வார்த்தை அவ்வளவு முக்கியமானது.
ஆமென்.
ஆமென். சில பிரச்சனைகள் சூழ்நிலைகள் மத்தியில் அநேக மாதங்கள் ஆண்டவரோட ஒரு வார்த்தைக்காக நான் வெயிட் பண்ணி இருக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது மட்டுமல்ல, பெரிய பெரிய ஊழியக்காரர்கள் என்னிடத்தில் ஜெபிக்க வரும்போது அவங்களும் எப்படாவது பாஸ்டர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அந்த காரியத்தை செய்வோம் என்று சொல்லி கர்த்தர் தருகிற ஒரு வார்த்தைக்காக அவை சில டென்ஷன்ல தான் இருந்தது. இன்னொரு தீர்க்கதரிசிகளை கூப்பிட்டு ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லும்போது, இல்ல நீங்க தான் எப்படாவது ஜெபம் பண்ணி சொன்னா போதும் என்று சொல்லி வெயிட் பண்ணி இருந்திருக்கிறாங்க. காரணம், ஆண்டவரோட வார்த்தைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் அது சொல்லுகிறதுக்கு வருகிறேன். அல்லேலூயா.
ஆமென்.
இன்னைக்கு உங்களுக்காக ஆண்டவர் தந்த வசனத்துக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென். இந்த பகல் பிரேயருக்காக தெய்வ சமூகத்தில் ஆண்டவரோட சமூகத்தில் ஜெபிக்கும் போது ஆமென், ஆண்டவர் சில வார்த்தைகளை முதலாவது எனக்கு தந்தார். ஆமென். ஒன்று கிராஸ் ஓவர், கிராஸ் ஓவர். அல்லேலூயா. ஒரு வார்த்தை ஆவியானவர் என்னோடு சொன்னார். Praise the Lord. அதனுடைய தமிழ் முக்கியமான பதில் என்ன என்று உங்களுக்கு நல்லா தெரியும். ஆமென், ஸ்தோத்திரம். மலையாளத்தில் ஒரு காரியத்திலிருந்து இன்னொரு காரியத்திലേക്ക് மாறுகிறது ஆக அதனுடைய அர்த்தம் இருக்கிறது. இன்னைக்கு வந்திருக்கிற உங்களோட ஒவ்வொருட வாழ்க்கையிலும் நீங்கள் ஏதோ சில காரியங்களை தாண்டி போக போறீங்க. ஆமென்.
ஆமென்.
நீங்க நல்ல அல்லேலூயா சொல்லுவீங்க எதிர்பார்த்தேன். ஓகே, தமிழ்நாட்டில் வரும்போது கேட்டு வாங்கணும் என்று சொல்லி இருக்கிறாங்க.
ஆமென்.
ஒரு அல்லேலூயா போடுங்கன்னு சொன்னால் ஒன்று போட்டு தருவாங்களா? அல்லேலூயா. மறுபடியும் தேவை இருந்தால் ஒரு அல்லேலூயா கூட போடுங்கன்னு கேட்கணுமா?
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
இங்க இப்படிப்பட்ட பஞ்சம் வந்ததுக்காக ரொம்ப வருத்தம் உண்டு. உங்களுக்கு போடணும் தோணும்போ நீங்க அங்க போடுங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க உண்மையாய் ஆண்டவரை துதித்தால், எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்துட்டு தான் நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆமென்.
உங்களுக்கு போய் செயல்பட முடியாத சில இடங்களில் அசாதாரணமான தேவனுடைய கிரியைகளை இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அநேக ஊழிய மேடைகளில் நான் அதை பார்த்திருக்கிறேன், அனுபவித்திருக்கிறேன். அநேக சாட்சிகள் நான் அதை கேட்டிருக்கிறேன். சின்ன சின்ன மீட்டிங்ல ஆனாலும் பெரிய மீட்டிங்ல ஆனாலும் உண்மையாய் ஆண்டவரை துதித்த தேவ பிள்ளைகள் தூர இடங்கள் ஆன்லைன் வழி பார்த்து கொண்டிருந்த ஆண்டவரை உண்மையாய் மகிமைப்படுத்தினவருடைய வாழ்க்கையில் நடந்த அசாதாரண காரியங்களை கடந்த நாட்கள் கேட்க கர்த்தர் கிருபை செய்தார். இந்த சின்ன கூட்டத்திலும் பெரிய ஆண்டவருடைய அசாதாரணமான வல்லமையை கர்த்தர் உங்களுக்காக அனுப்ப போறார்.
Amen.
இது இன்னைக்கு மட்டும் இங்கே உள்ள இந்த காரியத்திற்கு வேண்டி மட்டும் அனுப்புகிற வல்லமை அல்ல. உங்களுக்கு போய் செயல்பட முடியாத சில இடங்கள் உண்டு. அல்லேலூயா.
Hallelujah.
அங்கே தேவனுடைய வல்லமை இன்னைக்கு போய் செயல்படுகிறது, நீங்கள் பார்க்க போறீங்க.
Amen.
ஹalleluya, ஹalleluya.
Hallelujah. Hallelujah.
Cross ஓவராய் சில காரியங்கள் கர்த்தர் எனக்காக இன்னைக்கு செய்வார் என்று எத்தனை பேர் நம்புறீங்க?
Amen.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
Amen.
உங்களை நினைத்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
Amen.
தமிழ்ல சில வார்த்தைகள் நல்ல அழகா இருக்கும். அதுபடினால் எனக்கு தமிழ் வார்த்தைகள் நல்லா பிடிக்கும். வாசிக்க தெரியாது, ஆனால் அசிஸ்டன்ட் பாஸ்டர்ஸுக்கு வச்சிருக்கிறேன், தமிழ் எல்லாம் சொல்லி தருக்கு. ஹalleluya, ஆமென், ஸ்தோத்திரம். சில வார்த்தைகள், முக்கியமான சில வார்த்தைகள் அது எனக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அது மலையாளத்தில் வரும்போது அவ்வளவு நல்லா ஒரு இதா இருக்காது. ஹalleluya.
Amen.
அதனால் தமிழ் வசனங்கள் நான் அடிக்கடி வாசிக்கிறதும் தமிழ் பாட்டு அடிக்கடி கேட்கிறதும் பழக்கம். ஹalleluya.
Amen.
நல்ல ஒரு ஹalleluya சொல்ல மாட்டீங்களா?
Amen.
Okay.
Hallelujah.
ஆனா நான் வாசித்தது உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்.
சீக்கிரம் துளிர்க்கும்.
எல்லாரும் சொல்லுங்க, என் சுக வாழ்வு.
சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்.
நீங்க வீட்டுல சண்டை போடும்போது எடுக்கிற சவுண்ட் உண்டு இல்ல? ஓகே, மேக்சிமம் அந்த சவுண்ட்ல ஆளும் சொல்லுங்களேன் பார்க்கல. என் சுக வாழ்வு.
என் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்.
ஜீவனும் மரணம் நம்மளோட நாவில தான் ஆண்டவர் தந்திருக்கிறார்.
ஆமான்.
நீங்க என்ன அறிக்கை செய்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில் நிறைவேறும்.
ஆமென்.
காலமே எழும்பி எனக்கு முடியாது முடியாது என்று சொல்லி பாருங்க, அன்னைக்கு ஃபுல்லா அப்படிதான் இருப்பீங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
முடியாட்டாலே என்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று சொல்லி பாருங்க.
ஆமென்.
உனக்கு தெரியாமல் ஒரு பலன் உண்மையில் காலமே இறங்கி வரும்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் நம்புறீங்க என் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்க போகிறது?
சீக்கிரம் துளிர்க்கும். ஆமென். ஹல்லேலூயா.
நீங்கள் இது சொல்லிக் கொண்டிருக்கும் போது நீ சுகமாய் இருக்கக்கூடாது என்று விரும்புகிற பொல்லாத ஆவிகளை ஆண்டவர் இன்னைக்கு முறியடிக்க போறார்.
Praise God. Hallelujah.
பிசாசின் பெரிய விருப்பம், நீ சுகமா இருக்கக்கூடாது, நீ சந்தோஷமா இருக்கக்கூடாது. அல்லேலூயா.
Hallelujah.
வேதம் சொல்லுகிறது, பிரியமானவனே உன் ஆத்துமா.
வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்முடைய ஆத்துமா எப்படி வாழ்கிறதோ, அல்லேலூயா, அதுக்கு தான் நான் இன்னைக்கு பிரேயருக்கு வந்திருக்கிறோம்.
ஹல்லேலூயா.
Praise the Lord.
Amen. Amen.
தேவன் ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நல்லா தெரியும், உலகத்தார்களுக்கு இருக்கிறது மாதிரி நமக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது, நமக்கும் போராட்டம் இருக்கிறது, நமக்கும் வேதனை அதே பார்க்கிலும் இருக்கிறது. ஆனா நம்முடைய ஆத்துமாவுக்குள்ளே ஒருவர் இருக்கிறார்.
Amen.
இதுவரை விசுவாசம் இல்லையோ?
Amen.
அவர் யாரு?
ஹல்லேலூயா.
இந்த உலகத்தில் இருப்பவனே பார்க்கிலும்.
உங்களை இருக்க பெரியவர்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்முடைய இதயத்தில் கேறி இருக்கிற பிரச்சனைகளை பார்க்கிலும் அவர் பெரியவர்.
ஆமென். ஆமென்.
நாம் சந்திக்கிற வேதனைகளை பார்க்கிலும் அவர் பெரியவர்.
ஹல்லேலூயா.
அந்த ஆத்துமா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஆயிருக்கும் நம்முடைய எல்லா காரியங்களும் நடக்கிறது.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்க ஆத்மா நல்லா இருக்கிறது என்று உறுதியாய் விசுவாசம் இருந்தவர் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆமா, இடைக்கிடைக்கு ஹல்லேலூயா கேட்பேன் சொல்லணும். அது உங்களை பயந்து கேட்கறது அல்ல, உயிரோடு இருக்கிறீங்களா என்று தெரிகிறதுக்கு.
ஆமென். அல்லேலூயா.
Praise the Lord.
அல்லேலூயா.
நீங்க கண்ணு திறந்திருக்கிறது கொண்டு எனக்கு விசுவாசம் இல்லை, ஜீவனோடு இருக்கிறீங்க. ஹல்லேலூயா.
ஆமென்.
எனக்கு என் அப்பா ஏஜிட சீனியர் பாஸ்டர் அவருடைய சர்ச்சில் ஒரு மரணத்திற்கு அடக்கம் நடத்துறதுக்கு என்ன கூப்பிட்டார். என்கிட்ட சொன்னாரு, 4 மணிக்கு அடக்க டைம், நீ 3:45க்கு அப்புறம் வந்தா போதும், நேரம் வரண்டான்னு சொன்னார். காரணம், எப்படாவது வரைக்கும் தான் அப்பாவை பார்க்க முடியும். அன்னைக்கு யாருக்கு தெரியாமல் அப்பாட்ட நல்லா பேசுவேன். அல்லேலூயா.
ஆமென்.
அதனால அப்பா சொன்னாரு, நீ லேட் ஆயிட்டு வந்தா போதும்னு. அதனால அன்னைக்கு அப்பா சர்ச்சான கொஞ்சம்.